ஹல்லேலூயா, பிரைஸ் லார்ட். உங்கள் அனைவரையும் இந்த காலை வேளையிலே Anbudan Appa அந்த நிகழ்ச்சி ஆண்டவராய் இயேசு நாமத்திலே வாழ்த்தி வரவேற்கிறேன். நம் தேவன் நம் வாழ்க்கையில நமக்கு எப்பொழுதும் நன்மை செய்யவே இருக்கிறார், நன்மை செய்யவே விரும்புகிறார். என்னை குறித்து அவர் என்னங்க நினைச்சு வச்சிருக்கார் அப்படின்னா வசனம் சொல்லுகிறது, உங்களை குறித்து அவர் சமாதானத்துக்கு ஏதுவான நினைவுகளைத்தான் வைத்திருக்கிறார், தீமைக்கானது அல்ல. அப்புறம் நிறைய நேரங்கள்ல நிறைய ப்ராமிசஸ், அவரோட வாக்குத்தத்தங்களை எண்ணி காத்துட்டு இருக்கிறோம். அவரோட வாக்குத்தத்தம் இது சொல்லிச்சு, எனக்கு இதை ப்ராமிஸ் பண்ண, அது எப்போ நடக்கும், இது எப்போ நடக்கும், ஒருவேளை நடக்காம போயிருமா அப்படின்னு மாதிரி நமக்கு நிறைய குழப்பங்கள் வரலாம், பயங்கள் வரலாம், அதரியங்கள் வரலாம். ஆனால் வசனம் சொல்லுகிறது, எந்த வாக்குத்தத்தமா இருந்தாலும் அவருக்குள்ளே அது உங்களுக்காக, தேவனுடைய மகிமைக்காக, தேவனாலே இரத்தத்தினாலே எஸ் என்று சீல்படுத்தப்படுகிறது. ஹல்லேலூயா. என்னை குறித்து தேவன் எனக்கு சொன்ன வாக்குத்தத்தங்கள் எப்பொழுதுமே பாருங்க ஸ்டாம்ப் பண்றாரு. எஸ், இவளுக்கு இது சாங்ஷன் பண்றேன், இவளுக்கு இது அப்படியே ஆகட்டும், இது இவளுக்கு அப்படியே வந்து சாங்ஷன் ஆகட்டும், நடக்கட்டும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எஸ் என்று அவரோட ரத்தத்தினாலே முத்திரை போட்டு கொடுக்கிறாரு. ஆகவே ஒரு நாளும் சந்தேகம் வேண்டாம், நீங்கள் அந்த வாக்குத்தத்தை சுதந்திரிக்கவே தேவன் விரும்புகிறார். அதன் வழியிலே உங்களை நடத்தி போயிட்டு இருக்காரு. அதுக்கு நடுவில் பிசாசு பாருங்க நம்மளை டிஸ்ட்ராக்ட் பண்ண விரும்புவான். இனிமேல் தான் நடக்க போகுதுன்னு நினைக்கிறியா, இனிமேல் நடக்கணுங்கிறதுக்கு நம்பிக்கையே இல்லை, இது எப்படி நடக்கும் இந்த சூழ்நிலையில அப்படின்பா, இனிமேல் நடந்து என்ன பிரயோஜனம் அப்படின்பா. ஆனால் ஒரு நாளும் அவருடைய வாக்குத்தத்தங்கள் பொய்யாகாது. நீங்கள் அதை மாத்திரம் பிடித்து கொண்டால், பற்றி கொண்டால், அது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கட்டும் என்று சொல்லி நீங்கள் விசுவாசித்து கீழ்ப்படிந்து இருந்தால் அது எந்த சூழ்நிலையிலும் பொய்த்தே போகாது. ஆபிரகாமுடைய வாழ்க்கையில அவர் வாக்குத்தத்தம் கொடுக்கு பாருங்க, ரொம்ப நாள் கழிச்சு குழந்தை இல்லாம இருந்து அதுக்கடுத்து ரொம்ப நாள் கழிச்சு வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி அவனே பாருங்க இஸ்மவேலை கொண்டு வர்றதுக்கு ட்ரை பண்றாங்க, கொண்டு வந்து பிரச்சனை தான் வருது. ஆனால் தேவன் சொல்றாரு, நான் உனக்கு சொன்னபடி உன் கற்ப பிணப்பானவனே உனக்கு பிள்ளையா இருப்பான். அதே போல 99 வயசுல ஈசாக்கை பெற்றெடுக்கிறாரு. அதே போல உங்க வாழ்க்கையில டைம் போகலாம், நேரம் போகலாம், என்னென்ன நீங்க நினைச்ச மாதிரி இந்த ஸ்டேஜஸ்லாம் மாறி போகலாம், சூழ்நிலைகள் மாறலாம், உலகம் மாறலாம், ஆனால் அவர் வாக்கு மாறாது. ஏனென்றால் அவர் வாக்கு தந்தவர் உண்மையுள்ளவர். மேலும் ஒரு வசனத்தை உங்களுக்கு வாசிக்க விரும்புகிறேன். 2 கொரிந்தியர் 1 பாருங்க 20. எங்களால் தேவனுக்கு மகிமை உண்டாகும்படி தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆம் என்றும் அவருக்குள் ஆமேன் என்றும் இருக்கிறது. எஸ் எஸ் என்றுதான் உங்களுக்கு அவர் வாக்குத்தத்தங்கள் இருக்கிறது. இது அவருக்கு மகிமையாக தான் முடியும். இது அவர் ரத்தத்தினால் உங்களுக்கு சம்பாதித்து கொடுத்ததை ஒரு நாளும் பிசாசு எடுக்க விட மாட்டார். சில நேரங்கள்ல சில வெயிட்டிங் இருக்கலாம், சில நேரங்கள்ல நம்ம டைவர்ட் ஆகலாம். ஆனால் ஒரு நாளும் அவருடைய நோக்கம், அவருடைய திட்டம் மாறாது. நீங்கள் மாத்திரம் அவர் மேல் நம்பிக்கை வைத்து போய்கொண்டே இருங்கள். அது உங்களுக்கு ஆமாகவே இருக்கிறது. ஹல்லேலூயா. ஜெபிக்கலாம். நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே, இந்த நேரத்தில் இந்த வார்த்தையை கேட்ட ஒருவரையும் ஆசீர்வதிக்கிறேன். அப்பா, உமக்குள்ள எல்லா வாக்குத்தத்தங்களும் என்னுடைய எல்லாம் இப்பொழுதும் எஸ்ஸாகவே இருக்கிறது. அதுல ஒரு மாற்றமும் இல்லை. நாங்கள் அப்படியே சுதந்திரிக்க போகிறோம் இயேசு நாமத்திலே, ஆமென். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்.